வணக்கங்க. ஒரு தந்தை மகனிடம் கேட்குறாரு, இந்த மாதிரி அவங்க அம்மாவை நான் மகாராணி மாதிரி வச்சுருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் மகாராணி மாதிரி வச்சுருக்கீங்களா அப்படின்றது உங்களுக்கு தான்ப்பா தெரியும். ஆனால் அவங்க மகாராணியாக இருந்தது அவங்க பிறந்த வீட்டில் மட்டும்தான். இங்கே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக இங்கே வராங்கனாக்கா அவங்கள நீங்கள் மகாராணி மாதிரி வச்சுருந்தீங்களா இல்லையா என்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் எவ்வளவு நாள் அம்மாவை கஷ்டப்படுத்தியிருப்பீங்க, அவங்க அவ்வளோ துயரங்களையும் கடந்து உன் உங்களோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, அப்போ அவங்க வந்து மகாராணியா அரண்மனையாக எதை நினைப்பாங்க? அவங்க பிறந்த வீட்டை மட்டும்தான் நினைப்பாங்க. நீங்கள் ஒரு உறவினர் வீட்டுக்கு, உங்கள் உங்களுடைய உறவினர் தங்கச்சி வீட்டுக்கோ இல்லை அதாவது தம்பி வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ போகிறீங்கன்னா அங்கே போய் உங்களால் ஃப்ரீயாக இருக்க முடியுமா? உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த கட்டிலில் படுத்தாதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்காக அப்படி இருக்குன்னாக்கா அந்த பெண் அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி மகன் சொல்கிறாருங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுங்க? பிறந்த வீடு தாங்க என்றைக்குமே வந்து பெண்களுக்கு அரண்மனை. உண்மைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.